Makkal TV அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதம் விஷ்ணு சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 10வது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று 26 ஆகஸ்ட் 2024. இன்றைய தினத்தில் அதாவது நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 9 மணி முதல் 10 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை அதாவது 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று அதாவது ராகு காலம் என்று பார்க்கும்போது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலம். பின்பு அதாவது 10:30 மணி முதல் 12 மணி வரை பார்த்தீங்கன்னா யமகண்டம். பொதுவாகவே ராகு காலம் யமகண்டம் இந்த நேரங்களில் சுப காரியங்களை துவங்காதீர்கள். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும்பொழுது உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் அதாவது கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடகத்தில் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். சிம்மத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கின்றார். இன்று சுக்கிர பகவான் கன்னி ராசியில் பிரவேசிக்கின்றார். உடன் கேது பகவானுடன் இருக்கின்றார். மீன ராசியில் ராகு பகவானும் கும்ப ராசியில் சனி பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த கிரக நிலைகளை வைத்து தான் நம்ம வந்து ஜோதிட பலன்களை நம்ம நிர்ணயிக்கிறோம். அது எதை வைத்து அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனை வைத்து தான். சந்திரன் இன்று எங்கே போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அதாவது ரிஷப ராசியில் சந்திரன் பிரவேசிக்கின்றார். வாருங்கள் ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அதாவது உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் குருவுடன் சேர்ந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்காரு. இன்று சந்திரன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்காங்க. தனம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது என்னன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கும். ஸோ அப்படின்னும் பொழுது அந்த ஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று கூடி இருக்காங்க இன்னைக்கு. குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன். அப்போ பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். ரியல் எஸ்டேட் லைனில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு, வாக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது வழக்கறிஞர்கள்லாம் இருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருப்பாங்க. இன்று நல்ல ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய வழக்குகள் திருப்பமாகும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்று பண வரவு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில், ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு பண வரவுக்கு இன்றுக்கு அருமையாகவே இருக்குது. தம்பதிகளிடையே மட்டும் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போகும், கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது பொறுமை அவசியம். இன்றைய தினத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையே நிகழும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, எல்லாருக்கும் ஒரு டெபாசிட் பண்ணுறது, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச அதாவது இந்த மிஷினரிஸ் இருக்கு இல்லையா, அந்த லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அதாவது சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி. அவர் வந்து சுக்கிர நீச்சமாக இருக்கார். உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் இன்னைக்கு உச்சம் அடைகிறார். அதான் விசேஷம்னே சொல்லலாம். அதனால் என்ன மாதிரியான விஷயங்கன்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு தைரியம் சொல்லுவாங்கள்ல, ஒரு தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலேயே பிரவேசிக்கிறது ரொம்ப விசேஷம். என்ன மாதிரியான விசேஷம் பார்க்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு எதுவுமே ஒரு முடிவெடுக்க முடியாமல் நீங்கள் தவித்திருந்துருங்களே இது வரைக்கும், ஒரு ஏதாவது முக்கியமான விஷயம், அதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகமான பயணங்கள் இன்றைக்கி நீங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் உங்களுக்கு பல விதமான நன்மைகளை தரும். உங்களுடைய பஞ்சம ஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கேது பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிள்ளைகளால் நன்மையும் நிகழும். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முக்கியமான ஒரு விஷயம் புதன் பகவான். அவர் தனஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் மாறி இருக்காரு. உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானத்துக்கு போயிருக்கார். இப்போ இது வரைக்கும் மூன்றாவது இடத்துல இருந்த சுக்கிர பகவான் இப்போ மாறி இருக்கார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் வரும் அப்படின்னு பார்க்குறச்ச, இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாகும். நிறைய விஷயங்களை வந்து இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் கொஞ்சம் சுருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, தேவைகளை வந்து கொஞ்சம் சுருக்கி கொள்ளுதல்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இன்று உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், குழந்தை பேர் இல்லாத மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயத்தில் போயிட்டு, அதாவது கொஞ்சம் செக்கப் பண்ணி அதுக்குண்டான முயற்சிகள்லாம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக குழந்தை பேருக்கு ஒரு வழி கிடைக்குங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனும் எப்படி இருக்கார் அப்படின்னா உச்சம் பெற்று விரயத்தில் இருக்காங்க. ஸோ சுப செலவுகள் இன்றைக்கி உண்டு. நிச்சயமாக செலவுகள் இருக்குது. சுப செலவாக மாற்றிங்க. சுப செலவுன்னு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணுறது, அதுக்குண்டான நிச்சயதார்த்த விஷயங்கள், வீடு லோன் வாங்குறது, இது மாதிரியான செலவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் உச்ச பலம் பெற்றிருக்கிறார். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில். அதனால் நிச்சயமாக கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அதாவது உங்களுடைய தொழிலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, எல்லாருமே ஒரு சக ஊழியர்கள் மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டராக அவங்கள்ட்ட பழகி ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க. அவர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். அதான் முக்கியமான ஒரு விஷயம். எப்படின்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரி வழிகளிலும் உங்களுக்கு நல்ல நன்மையை தருவாங்க.
இன்று அதுவும் குறிப்பாக அந்த ராசி அதிபதி இந்த சந்திர பகவான் உச்சம் பெறுவதால் அவங்களுடைய தாயாருடைய வழி சொந்தங்களும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள் மற்றும் அவர்களுடைய வருகையும் உங்களுக்கு மனதை ஒரு நல்ல ஒரு மகிழ்வை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி புரிகின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கார். கொஞ்சம் எப்படின்னா விரயஸ்தானம் என்று சொல்வார்கள் சிம்மராசிக்கு. ஸோ அங்கே இருக்கனால என்ன மாதிரினா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்திற்காக செலவு செய்தால், அதாவது ஹையர் எஜுகேஷன் சொல்லுவாங்களே, உயர்நிலை கல்வி அல்லது வந்து மேல் படிப்பு, ஸ்காலர்ஷிப் என்று சொல்லுவாங்க அந்த விஷயங்கள், ஸ்காலர்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லையா, முனைவர் பட்டம் விஷயத்திற்கெல்லாம் ஒரு எண்ணங்கள் இருந்தால் அதற்குண்டான விண்ணப்பங்கள் செய்வதற்கு இன்று ஏதுவான ஒரு காலகட்டம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் மிக அருமையாக இருப்பதால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் நல்லதே நடக்கும். அதுவும் அந்த இடம் கொடுத்தவர் சந்திர பகவானும் உச்சம் பெறுகின்றார். ஆதலால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மேன்மை உண்டாகும். இன்றைய நாளில் அதாவது பார்த்திங்கன்னா கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட லாபத்தை அடைவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமான கிரகங்க அதாங்க புதன் பகவான். அவர் ரொம்ப சிறப்பாகவே தொடர்ந்து உபஜயஸ்தானத்தில் தாங்க சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது இதுவரைக்கும் இருந்த 12வது இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருந்த அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே வருகிறார். மிக சிறப்பான ஒரு யோகம் சொல்லலாம். ஏன்னா தனாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் ஏறுவது, அதுவும் கேந்திரம் ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் பொழுது குறிப்பாக கன்னிராசி அன்பர்களில் கலைஞர்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டம் சொல்லலாம். பெண்களுக்கு வந்து இதுவரை திருமணம் தடையாக இருந்து தவித்து கொண்டிருந்த பெண்கள், அதாவது முதிர் கன்னிகள், அவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான முயற்சிகளில் இன்று நீங்கள் ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் கேதுவுடன் இணைந்து இருக்கிறனால உங்களுக்கு அந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எண்ணங்கள் இல்லாமல் இருந்தாலும் தயவு செய்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆன்மீக எண்ணங்களை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் லாபத்தில் உள்ளதால் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் ஒரு நிரந்தர வருவாய் வந்து சேரும். வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இருக்காங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு என்னடா அது விரயத்துக்கு போயிட்டாங்களே, இது வரைக்கும் இந்த லாபஸ்தானத்துலேருந்து கெட்டதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது கவலைப்படாதீங்க. நிச்சயமாக இது ஒரு தீய செயல் அல்ல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஐயன சயன போகஸ்தானத்தில் தான் சுக்கிர பகவான் இருக்க வேண்டும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் விதியாகவும் இருக்குது. ஸோ நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களில், அதுவும் குறிப்பாக வெளிநாட்டிற்கு முயற்சிக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்போ அல்லது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருவாய்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் அப்படின்னு பார்க்குறச்சா செவ்வாய் பகவான். அவர் தொடர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்காங்க. ஸோ வாக்கு பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமுடன் பேசுவது நல்லது. முன்கோபத்தை காட்ட வேண்டாம். இன்றைய தினத்தில் கொஞ்சம் அமைதியுடன் சாந்தமாக இருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் சமசப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இன்று லாபஸ்தானத்தில் கேதுவுடன் சுக்கிர பகவானும் இணைந்துள்ளார். சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி புரிகின்றார். அதனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு மேன்மையும் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் கிடைப்பதற்கு நல்ல ஒரு அடிகோலுகிறது. இன்றைய நாளில் அதாவது தம்பதிகளிடையே ஒரு அந்யோன்யம் மிகும். இருவரும் இணைந்து சில காரியங்களில் நடத்துவீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். தொழில் ஸ்தானத்தில் கேது மற்றும் சுக்கிர பகவான் இணைந்துள்ளார்கள். உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் தொடர்ந்து புதன் பகவானும் பாக்கியஸ்தானத்தில் தொடர்ந்து சூரிய பகவானும் இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமான ஒரு விஷயங்க, அதாவது உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கொஞ்சம் பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணங்கள் அலைச்சல்களை தரும். அலைச்சல்களை தந்தாலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு அதாவது சுகஸ்தானத்தில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து யாருடன் இருக்கிறார் பஞ்சம ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது சந்திரனுடன் செவ்வாய் குரு 3 கிரகங்களுடன் மொத்தம் டோட்டலாகவே உங்கள் ராசிக்கு 2 கிரகங்களுடன் வந்து இணைவது மிக சிறப்பான ஒரு விஷயம். அதனால் பண வரவுக்கு தட்டுப்பாடு இல்லை என்று சொல்லலாம். எண்ணி எண்ணி செலவு செய்யாமல் ஒரு நல்ல ஒரு பணப்புழக்கங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இன்று திருமணமாகாத அன்பர்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். அதாவது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரன் கிட்டுவதற்கு ஒரு இடத்துல வந்து ஒரு திருமண மையத்தில் பதிவு செய்யலாம். இவ்வாறான பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இன்றைய தினத்தில் என்ன மாதிரியான அடுத்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று உங்களுக்கு நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு அந்த காரியங்கள் முடியும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். இன்று சந்திரன் சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுகின்றார். இது ஒரு பெரிய ஒரு விசேஷம்னே சொல்லலாம். அதனால் கணினித்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமான ஆர்டர்கள் கிடைத்து நல்ல ஒரு நிலையில் அடைவீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தில் குருமங்கள யோகத்துடன் இருந்து மற்றும் சந்திரனும் அங்கே உச்சம் பெறுவதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நல்ல விஷயமே நடக்கும். தாயாரால் உங்களுக்கு நன்மைகள் நிகழும். அவர்கள் உதவி உங்களுக்கு உண்டு. இன்றைய தினத்தில் அதாவது எதிர்பாராத விதமாக சில நபரை நீங்கள் சந்திப்பீர்கள். அவர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். அவர்கள் வாயிலாக தங்களுக்கு பல பிரபலங்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும். அந்த ஒரு தொடர்புனாலும் உங்களுக்கு அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வருவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதாவது உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து இருப்பதால் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் என்ன ஒரு அடி அடித்தாலும் உங்களை வந்து ஒரு பண்பட்ட நிலையில் நீங்கள் வந்திருப்பீங்க. நிச்சயமாக இந்த ஏழரை சனி உங்களுக்கு பல அனுபவங்களை கொடுத்ததால் உங்களுடைய தொழிலை எப்படி நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம், எப்படி நீங்கள் அதனை மெழுகூட்டலாம்ன்ற அளவிற்கெல்லாம் அந்த அளவுக்கு மிக அருமையாகவே இருக்குங்க. இன்றைய தினத்தில் தம்பதியிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை மேலோங்கும். உங்களுக்கு அதாவது பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிச்சயமாக பண வரவுக்கு பங்கமில்லை என்று சொல்லலாம். லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு செலவுகள் வந்தாலும் அதற்கேற்ற பண வருவாய்க்கும் இடம் கொடுக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.